எல்லோருக்கும் நமஸ்காரம். நார்த் அமெரிக்கா மத்தியமர் குழு வர்ச்சுவல் மீட்டில் பிரதான அங்கம் வகிக்கும் கவிதாயினி மேடம் அருணா ரகுராமன் அவர்கள் ஒரு அழகான நாட்டுப்புற பாடல் மாதிரி இருக்குது, அதை எழுதியிருக்காங்க. அதை பார்த்த உடனே அதுக்கு ஒரு நாட்டுப்புற மெட்டு போட்டுருவோம்னு தோணித்து, போட்ட உடனே பாடவும் செஞ்சு கொடுத்து. நான் பாடகன் இல்லை, இருந்தாலும் பாடுவேன். பாட்டு பிடிக்கலன்னா அழிச்சிடுங்க. ரைட்டா? பாடுறேன் கேளுங்க. தானான தனநானா தானான தனநானா தானனானம் தானான தானன தனநானம் தானான தானனானம். குயிலோச கேட்கையில கூட வரும் நினப்பு, குயிலோச கேட்கையில கூட வரும் நினைப்பு, மயிலான காத்திருக்க ஏனோ இந்த அங்கலாய்ப்பு. குயிலோச கேட்கையில கூட வரும் ஓ நினைப்பு, மயிலான காத்திருக்க ஏனோ இந்த அங்கலாய்ப்பு. வேற ஏதும் ஓடைய வேற எதுவும் தோணைய சேர்த்து வச்ச ஆசையாக சொகுது நீ அகங்கைய. வேற எதுவும் ஓடைய வேற எதுவும் தோணைய சேர்த்து வச்ச ஆசையாக சொகு தண்ணி அகங்கையே, சொகு தண்ணி அகங்கைய. பாய் விரிச்சு படுத்துப்புட்டா, பாய் விரிச்சு படுத்துப்புட்டா பாகும் மனசு தூங்கிடும்னு ஓயாம ஊயமிடும் உய் மனசு உறங்கிடும்னு. பாய் விரிச்சு படுத்துப்புட்டா பாகும் மனசு தூங்கிடும்னு ஓயாம ஓயமிடும் உய் மனசு உறங்கிடும்னு. தப்பு கணக்கு போட்டு விட்டேன் தகிக்குதே என் தனிமே, தேடி தேடி அலைகிறேன் திக்கு தெரியாம முழிக்கிறேன். தேடி தேடி அலைகிறேன் திக்கு தெரியாம முழிக்கிறேன். காட்டு வழி நடந்தாலும் கண்ணாயன அழைக்கிறேன். தேடி தேடி அலைகிறேன் திக்கு தெரியாம முழிக்கிறேன். காட்டு வழி நடந்தாலும் கண்ணாயன அழைக்கிறேன். காட்டு வழி நடந்தாலும் கண்ணாயன அழைக்கிறேன். நெஞ்சு குட்டிலே மூச்சா நின்றவரே நின்றவரே, நெஞ்சு கூட்டியே மூச்சாக நின்றவரே, பெருமூச்சு விட்டாலும் போயிடுவையோ, போயிடுவையோ, போயிடுவையோன்னு பயப்படுகிறேன். பித்தாகி நான் பாடும், பித்தாகி நான் பாடும் பாட்டெல்லாம் நீதானே, தேடி தேடி அலைகிறேன், திக்கு தெரியாம முழிக்கிறேன். பித்தாகி நான் பாடும் பாட்டெல்லாம் நீதானே. குயிலோசை கேட்கையில் கூட வரும் உன் நினைப்பு, மயிலான காத்திருக்க ஏனோ இந்த அங்கலாய்ப்பு, ஏனோ இந்த அங்கலாய்ப்பு, ஏனோ இந்த அங்கலாய்ப்பு.